அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு ஒரு எட்டரை மணிக்கெல்லாமே வந்து ஸ்டிச்சிங்காக வந்துட்டேன். கொஞ்சம் நிறைய ஒர்க் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ளீனிங், அந்த ரூமை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியிருந்தது. அதையுமே வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து தைக்கிறதை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த வேலையை தான் பார்த்துட்டேன். கொஞ்சம் அர்ஜெண்ட்டாக வந்து ஒரே ஒரு ப்ளவுஸ் மட்டும்தான் வந்து தைக்க வேண்டியிருந்தது. அதை வந்து எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக வந்து க்ளீன் பண்ணி விட்டாச்சு. நம்ம மட்டும்தான் வந்து வீட்டில் வேலை பார்க்கணும், அடுத்து தையலையும் பார்க்கணும் அப்படின்னா வந்து கொஞ்சம் நம்ம சுறுசுறுப்பாக இருந்தால் மட்டுமே தான் ரெண்டையுமே வந்து சமாளிக்க முடியும். இன்றைக்கி வந்து இந்த ஒரே ஒரு ப்ளவுஸ் தான் காலையிலேயே வந்து வாங்க வந்துடுவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா காலையிலேயே இருந்து எடுத்து வச்சிட்டேன். லைனிங் பார்த்திங்கன்னா சரியான சுருக்கமாக இருந்துச்சு. எனக்கு இப்படியே வந்து வெட்டி தைக்கிறதுக்கு சுத்தமாக பிடிக்காது. லைட்டாக வந்து அயன் பண்ணி வந்து நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா வந்து அந்த ப்ளவுஸ் நீட்டாக இருக்கும். அதனால் சிரமமே பார்க்க மாட்டேன். எப்படியாச்சும் வந்து அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கட் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்படி வந்து நம்ம கட் பண்ணும்போது அளவுகள் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு வழியாக வந்து கட் பண்ணிவிட்டு தைக்கவும் வந்து ஆரம்பித்தாச்சு. நெக்கு டிசைன் அப்படின்னா வந்து பெருசாக எதுவும் இல்லை. ஏற்கனவே நெக்கில் வந்து டிசைன் இருந்தது. இந்த பொட்லி பட்டன் மட்டும் வச்சு நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அந்த பொண்ணு வந்து ஏதாச்சும் ஒரு டிசைன் வச்சு கொடுங்கக்கா நல்லா இருக்கட்டும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. சரி இதில் வந்து என்ன டிசைன் வைக்கிறதுன்னு சொல்லி நான் வந்து சொல்லியே தான் விட்டுருந்தேன். இந்த பொட்லி பட்டன் மட்டும் வைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி. ஸோ அதையுமே வந்து வச்சு ரெடி பண்ணியாச்சு. அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்த லைனிங் பார்த்திங்கன்னா அது ஒரு கலரில் இருந்தது. பார்த்திங்கன்னா கம்மியாக வந்து லைனிங் வாங்கி கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் கூட எங்கிட்டையும் வந்து லைனிங் வந்து இல்லை. அதனால் இருந்த லைனிங்கை போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியோ வந்து தச்சு ஃபினிஷ் பண்ணிட்டேன். கொஞ்சம் டைம் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து வாங்கிட்டு வந்து ஸ்டிச் பண்ணலாம். சில நேரம் வந்து இப்படி தான் மேட்சிங் வந்து நூல் கூட இருக்காது. அந்த டைமில் நிறைய நூல் இருக்கும். கரெக்டாக அந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நூல் இருக்காது. அந்த மாதிரியும் வந்து சில டைம் வந்து அமைஞ்சிரும். எப்படியோ வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். தைக்கிறதுக்கு வந்து ஒரு ரெண்டு நாள் நமக்கு டைம் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து க பார்த்து கரெக்டாக மேட்சாக அந்தந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். சில கஸ்டமர் இப்படி தான் அர்ஜெண்ட்டாக காலையிலேயே வந்து கொடுத்துட்டு அரை மணி நேரத்தில் தச்சு வேணும் அப்படிலாம் வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க. கையோட வந்து சேலையும் ஓரம் அடித்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட ஃபினிஷிங் தான். ப்ளவுஸையுமே வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு சேலைக்கு பார்த்திங்கன்னா அந்த முடிச்சு வந்து போட வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால் வந்து முடிச்சு போட எடுத்து வச்சிட்டேன். இந்த முடிச்சு போடுறது பார்த்திங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வராது.
நான் எத்தனை சாரீ வந்து கொடுத்தாலும் என் தங்கச்சிட்ட தான் கொடுப்பேன் முடிச்சு போடுறதுக்காக. ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் கடை கடன் போட்டு கொடுத்துருவா. எப்படி தான் வந்து இந்த ட்ரைனிங் எடுத்தான்னு தெரியல. அதனால் முடிச்சு போடுறதுக்கு மட்டும் வந்து என் தங்கச்சியோட ஹெல்ப் தான் வந்து கேட்பேன். காலையிலேருந்து கூப்பிட்டுட்டே இருந்தேன், வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர்றேன்க்கா வர்றேன்க்கான்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் வந்து வந்து எனக்கு அர்ஜென்ட்டாக வந்து போட்டு கொடு அப்படின்னு சொல்லவும் அதுக்கப்புறம் வந்து போட்டு கொடுத்துட்டு இருந்தா. உட்காரது கூட டைம் இல்லாமல் நின்றே போட்டுட்ருக்கா பாருங்கள். அவங்க வீட்டு சைடு நின்றா. நான் வந்து என் பொட்டிக்கோலை வந்து வச்சுருந்தேன், பாய் விரித்து அதுக்கு மேலே வந்து சாரீ வந்து போட்டு வச்சுருந்தேன். நின்ட்டே வந்து போட்டு கொடுத்துருந்தா. பாதி வந்து நூல் நான் தான் பிரித்து வச்சேன், பாதி வந்து அவளே பிரித்து வச்சுட்டா. பிரித்து வந்து கடகடன்னு போடவும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீட்டாக வந்து போடுவா, எந்த பிசுறுமே எதுவுமே இருக்காது. அப்படியே சொல்லி சொல்லி வந்து என்கரேஜ் பண்ணி இருக்கிற சாரியெல்லாம் அவள்கிட்ட தான் வந்து கொடுக்கறது நான். சில சாரீ வந்து அந்த நூல் பிரிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். ஒவ்வொரு சாரியில் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்து பிரிக்கிற மாதிரி இருக்கும். இந்த பட்டுலாம் பட்டுக்கிட்ட பார்த்திங்கன்னா அந்த நூல் பிரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த இடம் மட்டும் நான் பிரிக்காமல் அப்படியே வச்சுருந்தேன். கஷ்டமாக இருக்குன்னு தான் நான் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டிகிட்டே போட்டுட்டு இருந்தா. ஒரு வழியாக வந்து சேலைக்கு வந்து முடிச்சு போட்டுட்டு அதையுமே எடுத்து கஸ்டமர் கரெக்டாக முடிச்சு போடவும் அவங்க வாங்க வரவும் கரெக்டாக இருந்தது. அதையுமே வந்து எடுத்து கொடுத்துட்டு அடுத்து வந்து இன்றைக்கி யூனிஃபார்ம் வந்து இன்றைக்கி எப்படியாச்சும் கட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வந்து அதை வந்து எடுத்து வச்சுட்டேன். இந்த டெய்லர்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குது, அவங்க ட்ரெஸ்ஸோ அவங்க பிள்ளைங்களோட ட்ரெஸ்ஸோ இருந்தால் வந்து ஒரு அசால்ட்டு தானே இருக்கும். அப்புறமா தப்போம் அப்புறமா தப்போம் அப்படின்னே வந்து லேட் ஆயிரும். அப்படி தான் எப்படியாச்சும் நான் லேட் ஆக்கிடுவேன்னு சொல்லி சரி கட் பண்ணியாவது எடுத்து வைக்கலாம், அப்புறம் டைம் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து கட் பண்ண எடுத்து வச்சுட்டேன். கிளாத் பார்த்திங்கன்னா ரொம்ப இருந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு பேரில் பன்னெண்டு மீட்டருக்கு பதிலாக ரொம்ப கட் பண்ணிட்டாங்களோ கடைக்காரவங்க. சரி எதுக்கு அளந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்து அளந்து பார்க்க ஆரம்பிச்சுட்டேன். ஒரு டேப் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து அளந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கிளாத்தை வச்சே அளந்து எடுத்துக்கிட்டேன். பன்னெண்டு மீட்டருக்கு பதிலாக கூட வந்து எக்ஸ்ட்ரா கட் பண்ணிட்டாங்களோ அந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா கிளாத் பார்த்திங்கன்னா நல்ல நீளமாக இருந்தது. ஒரு ஆர்வத்தில் வந்து கரெக்டாக அளந்து பார்த்துட்டேன். கடைக்காரங்களாவது எக்ஸ்ட்ரா வந்து கட் பண்ணி கொடுக்குறதாவது கரெக்டாக பன்னெண்டு மீட்டர் இருந்தது. லைட்டாக மட்டும் எக்ஸ்ட்ரா இருந்தது, ஒரு ஒரு அஞ்சாறு இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா இருந்தது. கரெக்டாக வந்து அளந்து தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் ரெண்டு ரெண்டு செட்டாக வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நிறைய கட்டையாக போட்டு வெட்டினோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு கை வலிக்க தான் செய்யும். அதனால் ரெண்டு ரெண்டு கிளா அதாவது ரெண்டு ரெண்டு செட்டு ரெண்டு டாப்புக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரேடியாக வந்து எனக்கு வந்து ரெண்டு பொண்ணுக்கும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு செட்டு இருந்தால் போதும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ரெண்டு செட்டு இருந்துச்சுன்னா நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்து நான் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு ரெண்டு செட்டாக வந்து கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரெண்டு டாப்பு, ரெண்டு ஷாலு, அடுத்து வந்து ரெண்டு பேண்ட்டு. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணிக்கிட்டேன்.
கிளாத் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரா இருந்த மாதிரி தான் எனக்கு வந்து ஃபீல் ஆகுச்சு. எப்படியாச்சும் நாலு செட்டை அட்ஜஸ்ட் பண்ணி தச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏற்கனவே இருந்த டாப்பை விட நாலு இன்ச் வந்து கீழே இறக்கி தான் வந்து கட் பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து டக்குன்னு வளர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நாலு இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுருந்தேன். இதுக்கு வந்து கரெக்டாக வீடியோ வந்து போட சொல்லியிருந்தீங்க. பாடி மெஷர்மெண்ட்டை எடுத்து வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோ இன்னும் நிறைய யூனிஃபார்ம் செட்டு வந்து இருக்குது. நான் வந்து கண்டிப்பாக பாடி மெஷர்மெண்ட்டை எடுத்து நான் வந்து வீடியோ போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன். பார்த்திங்கன்னா டாப் ஃபுல்லாகவே வந்து மெஷர்மெண்ட் வந்து போட்டாச்சு. போட்டுட்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். சுடிதார் டாப்பு பேண்ட்லாம் கட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து கற்றுக்கலாம். இப்போ வந்து ப்ளவுஸ் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம கிராஸ் வந்து கரெக்டாக இருக்கணும், நிறைய ஃபிட்டிங்ஸ் அதில் வந்து கரெக்டாக இருக்கணும். ஆனால் சுடிதார் அந்த மாதிரி கிடையாது. ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம கற்றுக்கலாம். நம்ம கற்றுக்கும் போது சொல்லுவாங்க, பேண்ட்டு தைக்கிறதுலாம் வந்து ரொம்ப கஷ்டமாக, அதை தைக்கவே முடியாதான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் பேண்ட்டு தைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப ஈஸி. சுடிதாரில் அவ்வளோ ஒரு ஈஸியாக இருக்கும். நான் வந்து அதுக்கப்புறம் தெரிஞ்ச இதை தான் நம்மளை எவ்வளோ கஷ்டம் இருக்குது கஷ்டம் இருக்குதுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஈஸியாக வந்து ஒரு கால் மணி நேரம் போதும் பேண்ட்டு தைக்கிறதுக்கு, டக்குன்னு வந்து தைச்சி முடிச்சிடலாம். இந்த மாதிரி வந்து சீசன் டைமில் நிறையா யூனிஃபார்ம் ஸ்டிச்சிங் ஆர்டர்லாம் நமக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். அதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக வந்து தையல் பழகியிருந்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பிள்ளைங்களோட ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், வெளியில இருந்து வாங்குறதா இருக்கட்டும், நிறைய வந்து ஏர்ன் பண்ணலாம் இந்த டைமிங்கில். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பன்னெண்டு மீட்டரில் எத்தனை ட்ரெஸ் வந்து தைக்கிறேன், எனக்கு வந்து எவ்வளோ காசு மிச்சமாகுது அப்படின்றத வந்து பார்க்கலாம். நான் வந்து இந்த கிளாத் எவ்வளோக்கு எடுத்தேன் அப்படிங்கிறத வீடியோ எண்டில் வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து பேண்ட்டுமே வந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரெண்டு செட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வந்து போ மடித்து போட்டு வச்சுருக்கேன். நாலு செட்டாக வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கை வலிக்கும். அதனால் வந்து ரெண்டு ரெண்டு செட்டாக வந்து நான் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இதில் வந்து ரெண்டு செட்டுக்கு இருக்குது. ரெண்டு ரெண்டு செட்டாக வந்து தனித்தனியாக பிரித்து நம்ம மடித்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு கீழே கேன்வாஸ்லாம் வச்சு தைக்கணும் அப்படின்னா ஒன்றும் தேவையில்லை. நம்ம நார்மலாக வந்து தைச்சி எடுத்துக்கலாம். அந்த கால் கிட்டேனா வந்து கேன்வாஸ் வச்சு தைப்பாங்க, அந்த மாதிரினா தேவையில்லை. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்து நம்ம மடித்து அடித்தாலே போதும், நல்லா திக்னஸாக இருக்கும் அந்த இடத்துல.
பாருங்கள், எனக்கு வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா நிறைய கிளாத் இருக்குது. சரி, அடுத்து வந்து ரெண்டு செட்டுக்கு சால் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வந்து சால்க்காக அளவெடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏற்கனவே பழைய ஷால் இருந்தது, யூனிஃபார்ம் ஷாலு. சரி, அதை வச்சு வந்து கரெக்டாக அதே அளவு வந்து கரெக்டாக இருக்கும். சரி, அதே அளவுக்கு இருக்கா அப்படிங்கிறத வந்து ஒன் டைம் செக் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருந்த கிளாத்தை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருந்துச்சு, அதனால் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இந்த ஒரு சைடு கிளாத்தில் மட்டும் நான் மூணு செட்டு சால் வந்து கட் பண்ணியிருந்தேன். ரொம்ப வந்து அகலமாக இருந்ததுனால எனக்கு மூணு செட்டு சால்க்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. பாருங்கள், இந்த சாலோட அகலம் வந்து இவ்வளோ தான். எனக்கு வந்து அகலமும் கொஞ்சம் பெருசாக இருந்தனால நான் எக்ஸ்ட்ரா தான் விட்டு வந்து கட் பண்ணியிருந்தேன். இதை வந்து மூணு சாலுக்கு வந்து கட் பண்ணலாம்னு சொல்லிட்டு மூணாக வந்து டிவைட் பண்ணிவிட்டு கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரே அளவாக இருக்கட்டும் அப்படின்ட்டு அளந்தளந்து தான் வந்து கட் பண்ணேன். இல்லைன்னா போடும்போது எங்கள் வீட்டில் ஒரு பெரிய ஃபைட்டே நடக்கும். எனக்கு அந்த ஷால் தான் வேணும், இந்த ஷால் தான் வேணும் அப்படின்னு வந்து கரெக்டாக ஃபைட் நடக்கும். அதனால் கரெக்டாக அளந்து அளந்து தான் வந்து வெட்ட வேண்டியதாக இருந்தது. ரெண்டும் வந்து ரெண்டு செட்டும் ஒரே அளவு அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரே அளவு வச்சே வந்து எல்லா செட்டுமே வந்து கட் பண்ணி முடிச்சிட்டேன். பாருங்கள், நல்லா நீளமாகவுமே வந்து ஷால் கிடச்சிருந்தது. இது ஃபுல்லாக நாலு சைடும் நம்ம வந்து மடித்து தையல் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். அவ்வளோதான், மூணு செட்டு சால் வந்து ரெடி பண்ணிட்டேன். இன்னி வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கிளாத் வந்து எனக்கு இருந்தது. அதில் வந்து இனி ஒரே ஒரு செட்டுக்கு மட்டும் டாப் மட்டும் வந்தது, பேண்ட்டுக்கும் வரல, அடுத்து வந்து ஷாலுக்கும் வரல. டோட்டலாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மூணு செட்டு வந்து கரெக்டாக இருந்தது. அதாவது மூணு செட்டுக்கும் பேண்ட்டு, ஷாலு, டாப்பு வந்திருந்தது. ஒரே ஒரு செட்டுக்கு மட்டும் எனக்கு பேண்ட்டுக்கும் ஷாலுக்கும் கிளாத்து பத்தலை. மிச்சம் இருந்த கிளாத்து வந்து நம்ம நெக்கு வந்து அடித்து திருப்புறதுக்கு இந்த மாதிரி நமக்கு தேவைப்படும். அதனால் கொஞ்சம் கிளாத் வந்து எடுத்து வச்சிட்டேன். அந்த பிசுரை தான் எடுத்து வச்சுருந்தேன். இனி வந்து ஒரு பேண்ட்டுக்கும் ஷாலுக்கு மட்டும் நான் ஒரு ஒன்றரை மீட்டர் கிட்ட வாங்கினேன் அப்படின்னா வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். அது வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி இருக்கும். அந் அந்த காஸ்ட்டுக்கு வந்து நம்ம வாங்கினோம் அப்படின்னா எனக்கு வந்து கரெக்டாக ஒரு பேண்ட்டுக்கும் ஒரு ஷாலுக்கும் வந்து எனக்கு கரெக்டாக வந்துடும். ஃபைனலி எல்லாமே வந்து கட் பண்ணி முடிச்சுட்டேன். இது வந்து பன்னெண்டு மீட்டர் பார்த்தீங்கன்னா நான் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து வாங்கியிருந்தேன். ஒரு மீட்டர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த ரேஞ்சில் வந்து வாங்கியிருந்தேன். கிளாத் பொறுத்து வந்து காசு இருக்கும்னு நினைக்கிறேன்.
கரெக்டாக வந்து ப ஒரு நான் ஒரு பதிமூணு மீட்டர் அந்த மாதிரி வாங்கியிருந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து கரெக்டாக நாலு செட்டுக்கு வந்து கரெக்டாக வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து எனக்கு அளவு சரியாக தெரியல. நான் ஃபஸ்ட் டைமாக வந்து கிளாத் இப்போ தான் எடுத்து வந்து ஸ்டிச் பண்ணுறேன். ஏற்கனவே வந்து கிளாத்தில் தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அது வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ஃபாரின்லேருந்து கொண்டு வந்திருந்தாங்க. மொத்தமாக எத்தனை மீட்டர்னு கூட நான் வந்து அளந்து பார்க்காம நான் பேசாமல் வந்து வெட்டிட்டு என் பையனுக்கு வந்து ரெண்டு செட்டு ட்ரெஸ்ஸு வந்து அதில் தச்சிருந்தேன். இந்த தடவை தான் வந்து நானாக கிளாத் எடுத்து வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.